ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் ஒரு சின்ன அறுவடை. இங்கே பாருங்க, நம்ம கத்திரிக்காய் பெருசாகிக்கிட்டு இருக்கு. ஒயிட் கலர் கத்திரிக்காய். கொஞ்சம் வாடாமல்லி பறிச்சுக்குவோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. மிளகா இருக்குது. நம்ம தோட்டத்தில் இன்னைக்கு 3 மல்லிகைப்பூ. அங்கே பாருங்கள், அங்கே ஒன்று இருக்குது பாருங்க, அங்கே 2 இருக்குது. ஒட்டலாக இருக்குது பாருங்கள். பாருங்க, சங்குப்பூ, ப்ளூ கலர் சங்குப்பூ பாருங்கள்.
என் வீட்டுக்காருக்கு வயிறெல்லாம் புண்ணாக இருக்குன்னாருங்க. அதனால் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் மிளகு தக்காளி கீரை காலையில் வெறும் வயிற்றுல மென்று சாறு குடித்தா, மென்று மென்று சாப்பிட்டா நல்லது. அதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கை அளவுக்கு டெய்லி சும்மா பச்சையாக சாப்பிட்றதுக்காக இந்த மிளகு தக்காளி கீரைங்க. கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரையும் பறிச்சுக்குவோம், நிறையா இருக்குது. நக்கி கூட்டு வைப்போம். விட்டோன்னா அந்த பூரா பூ பூத்துக்கிட்டு இருக்குங்க பாருங்கள், முத்தி போயிடும். வச்சு கொடுத்துட்டா கூட சாப்பிட்ருவாங்க. நல்லா சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சே சாப்பிட்ருவார் என் வீட்டுக்காரெலாம். பாசிப்பருப்பு போட்டு நம்ம வைக்கிறப்போ அதுவும் வயிற்று புண்ணுக்கு நல்லது, ரொம்ப குளிர்ச்சி இது பொன்னாங்கண்ணி கீரை, அது ரொம்ப நல்லது.
பாருங்க. எவ்வளோ கீரை பாருங்கள். நம்ம கம்மியாக தான் பறிச்சிருக்கோம். நிறைய இருக்குது, எல்லா பக்கமும் அதான் வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பறித்த பூக்கள் காய்களை பாருங்கள். கொஞ்சம் மிளகு தக்காளி கீரை, ப்ளூ கலர் சங்குப்பூ, பவளமல்லி மூணு. இன்றைக்கி மல்லிகை பூவை பாருங்கள், மூணு பூத்துருக்கு. அப்புறம் நம்ம பொன்னாங்கண்ணி கீரை, மிளகா, வாடாமல்லி, கொஞ்சம் பாகற்காய். இவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் நாம் பறித்த பூக்களும் காய்களும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் pandiselvikarthikeyanஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.